சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த
இஸ்ரவேலராகிய அனைவரும் சோதிப்பதற்காகவும்.
அனைவரையும் சோதிப்பதற்காக இவங்களை விட்டு வச்சார். எதுக்கு விட்டு வச்சாரு? அப்ப இவங்க மூலம் இவங்க யுத்தத்தில் பழகணும், யுத்தம் பண்ண பழகணும், அதுக்கு தான் விட்டு வச்சார். இப்ப நம்மளை ரட்சித்தாரு, பாவத்திலிருந்து ரட்சித்தாரு, ரட்சித்து ஞானஸ்தானத்தில் அடக்கம் பண்ண வச்சாரு. அன்னைக்கே நம்மளை மூழ்கி வச்சுட்டோன்னு வச்சுங்க, மேலே போயிருக்கலாம். ஏன் மறுபடியும் விட்டாரு உங்க மத்தியில்? பழக்கி வைக்க. ஆண்டவர் பாவத்தை மன்னிச்சிட்டார், நம்ம செஞ்சிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், மன்னிப்பு கேட்டோம், மன்னிச்சிட்டார். இப்போ பாவம் செய்கிற இந்த உலகத்துக்கு மத்தியில் நம்மளை விட்டு வச்சார். ஏன்? நீங்க யுத்தம் பண்ணி பாவத்தை ஜெயிக்கணும். ஆ, இதுக்கு தான் யுத்தம் பண்ணி பாவத்தை ஜெயிக்கணும். இதுக்கு தாங்க பாவம் நம்மளை சுத்தி சுத்தி வருது. நம்ம ஜெயிக்கிறோமா இல்லை பாவத்தோடு கூட பாவமா பண்ணி போயிடுறோமான்னு பார்க்கத்தான். அதுக்கு தான் வச்சிருக்காரு, பழக்கிறதுக்கு தாங்க இந்த பாவமான உலகத்தில் நம்மளை வச்சிருக்காரு. பாவமே இல்லாத உலகத்தில். அதாவது பல வருஷத்துக்கு முன்னால் ஒரு சின்ன ஊரில் சுவிசேஷம் சொல்லிட்டு இருந்தேன். அப்போது இங்கே யாராவது சினிமா பார்க்காதவங்க இருக்கீங்களான்னு கேட்டேன். ஒரு பாட்டி கையை வைத்திச்சு, நான் பார்க்கல ஐயான்னு. பாட்டி இது வரைக்கும் பார்க்கலையா? பார்த்ததில்லை. ஏன் பார்க்கல? தியேட்டரே இல்லையா ஐயா எங்கள் ஊரில். அப்போ ஏன் பார்க்கல? தியேட்டரில் பார்க்கல. அப்போ அந்த நேரத்தில் கலைஞர் கருணாநிதி டிவி கொடுத்த நேரம். பாட்டி கருணாநிதி டிவி கொடு டிவி கொடுக்கல? இல்லையா எங்களுக்கு இன்னும் தரலையா. தந்தா பார்ப்பீங்களா? அப்போ பார்ப்பேன். அப்போ ஏன் தான் பார்க்கல? இல்லை பார்க்கல. நம்ம சாராயமே இல்லாத ஊரில் சாராயம் குடிக்காமல் இருக்கான் பாருங்க, அவன் கெட்டிக்காரன் இல்லை. சாராயம் ஆறா ஓடுற ஊரில் சாராயம் குடிக்காமல் இருக்கானே அவன் தான் கெட்டிக்காரன். இப்போ உங்களே என்னையோ பாவம் நிறைஞ்ச அந்த உலகத்தில் ஏன் வச்சாரு? பாவத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்கத்தான் வச்சார். அதனால தான் சோதிக்கிறதுக்கு இந்த பாவத்தை வச்சார். இங்க தடுக்குனா பாவம், இங்க தடுக்குனா பாவம், நம்மளால முடியாதுப்பானா நீ தோத்துட்டேன்னு அர்த்தம். ஜெயிக்கிறதுக்காக தாங்க யுத்தத்தில் பழக்க வைக்கிறதுக்கு தான் போடு, அப்படித்தானே? அப்போ யுத்தம் பண்ணி ஜெயிக்கணும், ஜெயிக்கணும். நான் ஏழாம் படிக்கிறேன். படிக்கும்போது என் கூட ஒரு கிளாஸ் பையன் படிக்கிற ஒரு பையன், நல்லா எஸ்எஸ்எல்சி படிக்கிற பையன் மாதிரி இருப்பான். அவன் ஒரு நாள் கிளாஸ் முடிஞ்சிச்சு. அவன் என்கிட்ட சொன்னான், டேய் நான் நீச்சல் அடிக்க போகிறேன் கிணத்துல வந்து, வரியாடா சும்மா பாரு. நான் சொன்னேன், எனக்கு நீச்சல் தெரியாதுப்பா.
ஒன்றை நீச்சல் பண்ண சொல்லடா, நான் நீச்சல் அடிக்கிறேன், வரியா பார்க்குறியான்னா. நானும் சரின்னு சொல்லிட்டு எப்படி தான் நீச்சல் அடிக்கிறான் பார்ப்போமே அப்படின்ட்டு போகிறோம். போகும்போது ஒரு வார்த்தை சொன்னான், வேறு ஒன்றும் இல்லைடா நீச்சல்னா, கிணத்துக்குள்ளே விழுந்துட்டேன்னு வச்சுக்க, இப்படி தள்ளணும், தண்ணியை இப்படி தள்ளணும், காலை போட்டு சைக்கிளில் அமுத்துற மாதிரி அமுத்தணும், நீ மேலே வந்துடுவ. வந்த உடனே சும்மா அப்படி கையை காலை போட்டு ஆடுற, இதாண்டா நீச்சல்னா. ஆனால் ஒன்று, நீ கீழே குதிச்ச உடனே இப்படி தள்ளிட்ட கீழே போயிடுவிட அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டான். நமக்கு என்ன, நமக்கு நீச்சலே தெரியாதே. இப்போ இது இது மாதிரி ஒரு மடங்கு, இதே மாதிரி இன்னொரு மடங்கு. அவ்வளோ பெரிய கிணறுங்க, அவ்வளோ பெரிய கிணறு, பயங்கர தண்ணி. நான் அந்த செவுத்து ஓரமாக அப்படி உட்காந்துருக்கேன். அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணான், அப்படி டைவ் அடிக்கிறான், மேலே வர்றான், சுற்றுறான், நீச்சல் அடிக்கிறான், வர்றான், மறுபடியும் இப்படி அடிக்கிறான், என்னென்னமோ பண்ணி நீச்சல் அடிக்கிறான். எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. திரும்ப திரும்ப வந்தான், திடீர்னு தள்ளி விட்டான். உயிரே உயிரே போன மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ. ஆனால் சொன்னது ஞாபகம் வருது, இப்படி தள்ளணும் கீழே போயிருண்டா, இப்படி தள்ளணும் மேலே வருவோம். மட மடன்னு தள்ளினேன், காலை போட்டு ஆட்டினேன், மேலே வந்துட்டேன். அவன் குதிச்சுட்டு வயிற்றுல க கையை வச்சு இப்போ அடுற இப்போ அடுற. எங்க எதுக்கு அவன் என்னை தள்ளினான்? சாவடிக்கல, பழக்க வைக்க, பழக்க வைக்க. எதுக்கு உங்களை இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்தில் வச்சு விட்டுருக்காரு? நீச்சல் பழகவா, நீச்சல் பழகவா? நீங்கள் இந்த பாவத்துக்கு மத்தியில் எப்படி வாழ போறீங்கன்னு மாக்கத்தான், பழக்கத்தான் அவங்கள வச்சிருக்க, அந்த பாவமான இடத்துல வச்சிருக்காரு. புரியுதுங்களா? ஆனால் அவங்களோட அவங்கள சேர்ந்து நம்ம பாவம் செஞ்சா வேஸ்ட்டுங்க. பாவத்தில் நீங்க ஜெயிக்கிறீங்களா இல்லையான்னு பார்க்கத்தாங்க பாவமான உலகத்தில் பழக்க வைக்கிறதுக்கு உங்களை வச்சிருக்காரு. ஆண்டவர் நினைச்சிருந்தா இம்மிடியேட்டா அந்த ஞானஸ்நானம் கொடுக்கும் போதே வந்துருமா, வந்துருப்பா, மேலே போயிடணும், போயிருக்கலாம்ல. அப்ப மறுபடியும் வச்சாரு. நீங்களோ நானோ பாவத்தை ஜெயிச்சு சாத்தானை ஜெயிச்சு அவருடைய சமூகத்தில் போய் நிற்கத்தான். ஆமென். அதுக்கு தாங்க பாவத்துக்கு மத்தியில் நீங்க ஜெயிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு பழக்க வைக்கத்தான் அதை வச்சிருக்காரு. எப்படி ஜெயிக்க முடியும்?